தேர்தலிலே தோல்வி ஜுரத்திலே எது வேண்டுமானாலும் கூறலாம். ஆனால் சொன்னதை செய்பவர் பிரதமர், மத்திய அரசு என்று நிரூபித்திருக்கிறது. இதே வீட்டு கேஸ் 100 ரூபாய் குறைக்கின்றேன் என்று கூறிய திமுக அரசு சொன்னதை செய்யாது என்று இன்று நிரூபித்திருக்கிறது. இதை தான் வாக்களிக்கக்கூடிய மக்கள் வாக்களிக்கும் போது நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
இல்லை சார், 9 வருஷமா குறைக்காதவங்க இந்த வருஷம் குறைச்சிருக்காங்கன்னா அது தேர்தல்
அப்போ உங்களுக்கு மட்டும் அந்த 100 ரூபா சேர்த்து வாங்கிக்க சொல்கிறோம், பரவாயில்லன்னா. யாராவது வேண்டான்னு சொன்னால் சொல்லுங்கள். ஒட்டுமொத்த நாட்டு நலன், பெண்களுடைய சுமையை குறிப்பதற்கு இதை நீங்கள் போய் வீட்டில் சொல்லி பாருங்கள், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
சார், இப்ப பாஜகவோட நம்ம எத்தனை தொகுதிகள் கேட்க இருக்கிறோம் சார்?
அதான் இன்றைக்கு தான் குழு கூடியிருக்கிறது. இன்றைக்கு வேட்பாளருடைய விண்ணப்பங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் அதை வரிசைப்படுத்தி அதற்கேற்றவாறு அவர்களுக்குள் ஒவ்வொரு வேட்பாளருடைய விண்ணப்பத்தை அவருடைய பயோடேட்டான
சுயவிவர குறிப்பு.
விவர குறிப்புகளை பார்த்து தெரிந்து அதற்கேற்றவாறு தொகுதியை பற்றி அவர்கள் கேட்ட தொகுதியை தொகுதியில் உள்ள மரியாதைக்குரியவர்கள் கட்சிக்காரரோடு பேசுவார்கள். சில நேரங்களில் மாவட்ட தலைவர்களோடு பேசக்கூடும், வட்டார நகர தலைவர்கள் கூட குழு பேசும். நானே நேரடியாக பேசுவேன். காரணம் என்னவென்றால், வாக்கு வங்கி அதிகம் வாங்குவது என்பது பாஜக தமாக கூட்டணிக்கு இன்றே உறுதி செய்யப்பட்ட ஒன்று. வெற்றி வாய்ப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தின் அடிப்படையிலே களத்திலே நாங்கள் இறங்குகிறோம். அதனை உறுதி செய்வதற்காகவே முறையான பணியை செய்து சரியான தொகுதி வெற்றி வேட்பாளரை தேர்வு செய்யக்கூடிய உயர்ந்த நிலையிலே நாங்கள் எங்கள் பணியை தொடங்கி இருக்கிறோம்.
எந்த தொகுதிக்கு சார் விருப்ப மனு அதிகமா வந்திருக்கு?
பொதுவாக எல்லா தொகுதிகளுக்கும் ஒருவருக்கு மேல் கேட்கக்கூடிய ஆர்வம் இந்த தேர்தலிலே இருக்கின்றதென்றால் கூட்டணி மக்களிடம் வரவேற்பை பெற்றிருக்கிறது என்று அர்த்தம். அவர் முன்னாடி வர சொல்லுங்க சார், கொஞ்சம் நல்லா முன்னாடி வாங்க, நல்லா முன்னாடி, இன்னும் கொஞ்சம் வாங்க. ரைட், திருப்பிங்க.
சார், எந்த தொகுதியில அதிக விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கு? ஒரு 5 தொகுதிகள்ல
குறிப்பிட்ட தொகுதி எந்த தொகுதியில விண்ணப்பம் அதிகமா எந்த தொகுதியில இருந்து விண்ணப்பம் அதிகமா வந்திருக்கு?
எப்படி எப்படி எப்படி?
இல்ல, எங்களுக்கு வந்த தகவல் படி தஞ்சாவூர், மயிலாடுதுறை அதிகமா கேட்கறாங்க அப்படின்னு.
நீங்கள் எல்லா ரீஜன்லேயும் எல்லா மண்டலத்திலும் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒருவருக்கு மேல் நிச்சயமாக வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். நீங்கள் மயிலாடுதுறை, தஞ்சை பகுதியெல்லாம் டெல்டா பகுதி, இயக்கம் பலமாக இருக்கும் என்று கூறப்படுகின்ற பகுதி. அது என் பெயரிலேயே 5-6 பேர் கட்டியிருக்கலாம். இதெல்லாம் வந்து கட்சியினுடைய உணர்வின் அடிப்படையில் செயல்படுவது தானே, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இருக்க முடியாதுல்ல. அப்போ வந்து அந்த தொகுதியில் வந்து நம்பர் உயரத்தானே செய்யும்.
சார், விருப்ப தொகுதிகள்னு ஏதாவது நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோமா? நெருங்கும் போது கூட்டணி பேச்சுவார்த்தை அவங்கள்ட்ட பேசுறதுக்காண்டி விருப்ப தொகுதி
ஆமாம், நண்பர் மணி வந்து ஆரம்பத்திலேயே முடிவை கேட்கிறார்.
எதுவும் தேர்வு செஞ்சிருக்கோமா சார்? இத்தனை தொகுதி விருப்ப தொகுதிகள்
அதுதானே நீங்கள் இன்றைக்கு தான் பரீட்சை எழுத ஆரம்பித்து எங்களுக்கு கொடுத்த நம்பர் அந்த நம்பர் காலத்தில் எழுதியிருக்கோம். இனிமேல் கொஸ்டின் பேப்பரை பார்த்து ஆன்சர் எழுதணுமில்ல.
அந்த விருப்ப மனுக்கள்ல பெண் வேட்பாளர்கள் இருந்தா அவங்களுடைய விருப்ப மனு சேர்க்கப்படுமா?
நீங்கள் எங்களுடைய விருப்ப மனுவை பொறுத்தவரையிலே அனைத்து தரப்பை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். ஜாதி, மதம், மொழி, இனம் இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தொகுதியினுடைய வெற்றி, வேட்பாளருடைய பலம், இதை முன்வைத்தே நாங்கள் செயல்படுகிறோம். அனைத்து தரப்பினருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் வகையிலே எங்களுடைய குழு தங்களுடைய பரிசீலனையை செய்ய துவங்குவார்கள்.
உங்களுடைய கூட்டணியில சரத்குமார் இணைஞ்சிருக்காரு. அடுத்து பாமக வர்றதா இருக்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க.
நம்முடைய மரியாதைக்குரிய சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களை பொறுத்தவரையிலே அவர் சார்ந்திருக்க இயக்கம் மரியாதைக்குரிய இயக்கம். தமிழகத்திலே பல்வேறு மாவட்டங்களிலே அவர்கள் சுற்றுப்பயணம் செய்து தன்னுடைய இயக்கத்தை பல மாவட்டங்களிலே தொண்டர்கள் பலத்தோடு வைத்திருக்கிறார். அவருடைய வரவு என்பது NDA கூட்டணிக்கு நல்ல வரவு, மரியாதைக்குரிய வரவு, வெற்றி வரவு. திரு சரத்குமார் அவர்களை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே பாராட்டுகிறேன், நன்றி கூறுகிறேன், வாழ்த்துகிறேன்.
மேலும் பாமக கேட்டேன், பாமக கூட்டணியில் இணையறதா இருக்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு.
பாமகவை பொறுத்தவரையிலே தமிழகத்தினுடைய பெரிய கட்சியில் ஒரு கட்சியாக தமாக கருதுகிறது. ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரையிலே தமிழகத்தினுடைய மூத்த மரியாதைக்குரிய தலைவர்களில் ஒருவர் என்பதை விட இந்தியாவினுடைய மூத்த மரியாதைக்குரிய தலைவர்களில் ஒருவர் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அப்படி என்றால் அவர்களுடைய முக்கியத்துவம் நன்கு அறிந்தது, தெரிந்தது. கூட்டணியை தாண்டி இந்த வார்த்தைகளை நான் கூறுகிறேன்.
கூட்டணி சார்.
கூட்டணியை தாண்டி கூட்டணி என்பதை பொறுத்தவரையிலே எங்களது தலைமை கட்சி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி. அதனுடைய முடிவு இறுதி முடிவு. அதற்கு தமாகவிற்கு ஒத்த கருத்து.
சார், மேலும் பலப்படுத்துற வகையில வேற சில கட்சிகள் ஏதாவது கூட்டணியில இணைவாங்களா அவங்க?
இன்னும் நாட்கள் இருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மிக சிறப்பான முறையிலே பிரதமரது பல்லடம் தொகுதியிலே வரவேற்பு கொடுக்கும் வகையிலே நான் மேடையிலே இருந்தேன். மரியாதைக்குரிய சரத்குமார் அவர்கள் தங்களுடைய ஆதரவை கொடுத்திருக்கிறார். அது மாதிரி நாளுக்கு நாள் ஆதரவு பெருகும் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.
அந்த ஆதரவுல ஓபிஎஸ் டிடிவி இணைவார்களா சார்?
அதான் சொல்றேனே, இந்த கூட்டணியை பொறுத்தவரையிலே தேசபக்தி உள்ளவர்கள், நாட்டினுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய பாதுகாப்பு தொடர வேண்டும், பொருளாதாரம் வளர வேண்டும் என்று நினைப்பவர்கள் பிரதமருடைய மூன்றாவது முறை வெற்றியை கொண்டாட வேண்டும், அதற்கு வாக்களிக்க வேண்டும், அதற்கு துணை நிற்க வேண்டும் என்பதுதான் தமாகவினுடைய வேண்டுகோள். இறுதி முடிவு நம்முடைய பாஜகவினுடைய தலைமை.
இல்ல.
நன்றி சார்.
தமிழ் மாநில காங்கிரஸ் மாநிலங்களவை இடம் கேட்குமா சார்?
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே பாஜகவோடு எந்த நிபந்தனையும் இல்லாமல் கூட்டணியிலே சேருகிறோம். வளமான தமிழகம், வலிமையான பாரதம். இந்த கட்சி regional party with a national outlook. மூன்றாவது முறை பாஜகவினுடைய அகில இந்திய வெற்றி, பிரதமருடைய தலைமை என்பது இந்த நாட்டை உயர்த்தும், நாட்டு மக்கள் உயர்வார்கள். அந்த உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையிலே கூட்டணியிலே சேர்ந்திருக்கிறோம். அதில் அங்கமாக தமாக இருப்பது பெருமைக்குரியது என்று நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
காங்கிரசுக்கு முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியாகி இருக்காது.
பாஜகவோட அடுத்த கட்ட பட்டியலில் தமிழ் மாநில காங்கிரஸ் எதிர்பார்க்கலாம்.
கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்த பிறகு எதிர்பார்க்கப்படும்.